ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். மத்தேயு ஐந்து, ஆறு, ஏழாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஏழாவது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் பதினைந்தாவது வசனம் தொடங்கி இருபத்தி மூன்றாவது வசனம் வரை, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஏன் என்று அப்படி சொல்றார் என்று பார்த்தோம் என்றால், அநேகர் வந்து என்ன பண்றாங்க, அவர்களுடைய சுய லாபத்திற்காக தீர்க்க தரிசனம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிறவர்களாய் இருக்கிறதை ஆண்டவர் அறிந்தவராய் இருக்கிறார். அப்போது தீர்க்கதரிசி என்கின்றவன் யார்? தீர்க்கதரிசி என்கின்றவன் யார்? வேதத்தின் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றால் தீர்க்கதரிசியினுடைய வேலை மிகவும் ரெண்டு காரியங்கள் முக்கிய முக்கியமான காரியம், foretelling, foretelling. Foretelling என்றால் என்ன? ஒருவன் யாராவது ஒருவன் எப்பேற்பட்ட ஒரு பதவியில் இருந்தாலும் அவன் செய்தது தவறு என்றால் அதை என்ன பண்ணும், போய் நீ செய்தது தவறு, இதனால இந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க, நீ என்ன பண்ணு, மனம் திரும்பு என்று சொல்லுகிறது தான் ஃபோர்த் டெல்லிங், கன்ஃபரண்ட் பண்றது. ஃபோர் டெல்லிங் என்றால் என்று பார்த்தோம் என்றால் என்ன எதிர்காலத்தில் நடக்கப் போகிறதோ அதை மக்களுடைய நலனுக்காக முன்பாகவே சொல்லுகிறது தான் தீர்க்கதரிசியினுடைய வேலையா இருந்தது. அப்போ ஃபோர்த் டெல்லிங் நல்ல உதாரணம் யார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால் நாத்தான்வேல், நத்தானியல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தாவீது ஒரு அரசனாய் இருந்த போதும் அவன் ஊரியாவின் மனைவியை அவன் என்ன பண்ணுகிறான், ஊரியாவின் மனைவியை அவன் ஊரியாவை கொன்று ஊரியாவின் மனைவியை அவன் திருமணம் செய்து கொள்ளும் போது அவன் என்ன செய்கிறான், நத்தானியல் என்கின்ற தீர்க்கதரிசி என்ன பண்ணுகிறார், சென்று அவன் செய்த தவறை சுட்டி காண்பித்து நீயே அந்த மனிதன் என்று சொல்லி அவனை என்ன பண்ணுகிறார், அவனை சுட்டி காண்பித்து அவன் செய்த தவறை உணர்த்துகிறவராய் இருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அவன் பெரிய அரசாங்கத்தில் இருக்கிறான், அவன் பெரிய ராஜாவா இருக்கிறான், அதனால என்ன பண்ணக்கூடாது, நான் அவன் செய்த தவறை நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன் என்று சொல்லி அவன் யோசிக்கல. நாத்தான் நத்தானியல் என்கின்றவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அவர் என்ன பண்ணுகிறார், தாவீது பெரிய இஸ்ரவேலின் ராஜாவா இருந்த போதிலும் அவன் செய்த தவறை அவனுக்கு என்ன பண்ணுகிறார், சுட்டி காண்பித்து அவனை கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். அடுத்த ஒரு தீர்க்கதரிசி ஃபோர்டெல்லிங் ஒரு நல்ல எதிர்காலத்தை குறித்து சொல்கிற ஒரு நல்ல ஒரு க ஒரு உதாரணம் யார் என்று பார்த்தோம் என்றால் எலியா என்கின்ற ஒரு தீர்க்கதரிசி. அவர் என்ன பண்ணுகிறார், வேதத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எலியா மாத்திரமல்ல, அநேக தீர்க்கதரிசிகளை நாம் பார்க்க முடியும். அப்பொழுது இது ரெண்டு வேலை தான் ஒரு தீர்க்கதரிசியினுடைய மிகவும் முக்கியமான வேலையா இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தோம் என்றால் சீயர் என்று சொல்லி சொல்லுவார்கள். என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து சவுல் என்ன பண்ணுகிறார், தன்னுடைய மாடு என்ன பண்ணுகிறது, தொலைந்து போகிறது என்பது என்ன பண்ணுகிறார், சாமுவேலின் இடத்துல போய் என்ன பண்ணுகிறார், கேட்கிறார். அப்போ சாமுவேல் சொல்லுகிறார், நீ போ, நீ போகும்போது என்ன பண்ணும், அது உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம்.